சாமி வணக்கம்.
வணக்கம், நமச்சிவாயம்.
சாமி, இப்போ நம்ம வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறோம் சாமி, அதுக்கு வாஸ்து ரொம்ப முக்கியமா சாமி?
நம்ம வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கும்போது வாஸ்து அப்படின்றது வந்து சமீப காலமாக வந்த ஒன்று தான் வாஸ்து. அது வந்து உங்களுக்கு வந்து அதில் ஒரு சின்னதாக ஒரு குழப்ப நிலை இருந்தது அப்படின்னு சொல்லி வச்சுன்னா நீங்கள் வந்து வாஸ்து பார்க்கலாம். எப்படி வந்து நம்ம வந்து அண்ணாமலையை சுற்றி வந்து 8 லிங்கங்களை வந்து ஒவ்வொரு மூலையில் வச்சுருக்காங்களோ அதுதான் வாஸ்து. அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து எந்தெந்த இடத்துல எது எது இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு வந்து தோன்றது தான் வந்து வாஸ்து. அதனால் நீங்கள் வாஸ்து பார்த்து ஒரு பில்டிங்கை கட்டுறது எந்த தவறும் கிடையாது.
சரிங்க சாமி. இப்போ நம்ம வீடு வந்து கோயிலுக்கு எதிர்க்க இருக்குது இந்த மாதிரி சொல்றாங்களா சாமி, அதெல்லாம் நல்லதுங்களா?
ஆமாம், வீடு வந்து கோவிலுக்கு எதிர்க்க இருக்கிறது தான் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மங்களகரமான ஒரு விஷயம். எந்தெந்த ஒரு மங்கள வாத்தியங்கள் எல்லாமே வந்து கோயிலில் ஒழிச்சு அந்த இடத்துல பூஜை புனஸ்காரம் எல்லாமே நடக்குதோ அது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில வரும். மனிதன் வந்து எதை நோக்கி அவன் வந்து ஆசைப்படுறான், மனிதன் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வந்து ஆசைப்படுறான்.
சரி
அதனால அந்த இடத்துல வந்து கோவில் இருந்தா ரொம்ப நல்லது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம்னு தான் நமக்கு வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால கோயில் இருக்கிற இடத்துல நம்ம இருக்கிறது தான் நமக்கான உகந்தது, அது ரொம்ப சிறந்தது. அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே அமைஞ்சிட்டு இருந்தா நீங்க வந்து பார்த்தாச்சுன்னா இறைவனுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள் சொல்லணும்.
சரிங்க சாமி. ரோடு ரெண்டு ரோடு சந்திக்கிற இடத்துல தெரு மூலையில வீடு இருக்கலாமா சாமி? ரெண்டு ரோடு சந்திக்கிற இடத்துல.
ஆமா, ரெண்டு ரோடு சந்திக்கிற இடத்துல வந்து நீங்க வீடு இருக்கலாமா அப்படின்னா, அது ஏன் ரெண்டு ரோடு சந்திக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து வீடு வச்சா அந்த இடத்துல ஒரு பிள்ளையார் வைப்பாங்க. நம்ம ஏன் ரெண்டு ரோடுன்னா நம்ம மனம் வந்து இருமைப்பட்டு கிடக்கக்கூடாது, ஒருமைப்பட்டு தான் கிடக்கணும்.
ஆமாம்.
இருமைப்பட்டு கிடந்தா இது செய்யலாமா அது செய்யலாமா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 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 சந்தேகமாகவே இருக்கும். எதுலேயுமே வந்து அவன் ஈடுபாட்டோட செய்ய மாட்டான். அந்த ஈடுபாடு இல்லாத வந்து செய்கிற செயல் எதுவுமே வந்து நிலைக்கவும் நிலைக்காது, விளங்கவும் விளங்காது. அது நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலோ துன்பத்தை தான் கொடுக்கும். அதனால இருமையா இருக்கிறது வந்து ஒருமையா ஆக்கணும் அப்படின்றதுனாலதான் அந்த இடத்துல ஒரு விநாயகரை வச்சு அந்த விநாயகர் வழிபாடு செஞ்சு அந்த இடத்துல வந்து வீடு கட்டுவாங்க. அதனால வந்து ரெண்டு பாதை வந்து ஒன்னா சேர்ற இடம் இருக்கு, அந்த முச்சந்தி அப்படின்னு சொல்ற இடத்துல ஒரு விநாயகரை வச்சு அதை வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டு அது பக்கத்துல வீடு கட்டினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒருமை நிலையோட இரு அப்படின்றதுக்காக தான் அந்த விநாயகருடைய சிலையை வச்சு அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி நம்ம வணங்குறோம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு வந்து சாமி வருஷத்துக்கு எத்தனை முறை போனால் நல்லது சாமி? எப்போல்லாம் போகலாம்?
நம்ம வந்து இப்போ சமீப காலமா வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வியே இதுதான், பெருதெய்வங்கள் சிறு தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெருந்தெய்வங்கள்ன்றது வந்து ஈஸ்வரன், சிவன் இப்படி நம்ம சொல்றது எல்லாமே வந்து பெருந்தெய்வங்கள் வழிபாடு வந்துடும். சிறு தெய்வங்கள்ன்றது அவங்கவுங்க எதை எதை விருப்பப்படுறாங்களோ அதை வழிபட்டுக்கிறது. அவங்க குடும்பத்திலேயே யாரோ ஒருத்தர் முன்னோர்கள் வந்து யாரோ ஒரு இறந்துட்டு இருப்பாங்க, அவங்கள வழிபடுறது. அந்த ஊர்லயே ஒருத்தர் வந்து பார்த்தாச்சுன்னா ரொம்ப வந்து அந்த மக்களுக்கு வந்து நன்மைகள்லாம் செஞ்சு ஒரு பாதுகாப்பு அரணோட இருப்பாரு. அவங்கள எல்லை தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி வந்து அந்த அந்த குலம்ன்றது வேற, ஜாதின்றது வேற. அந்த குலத்துக்கே அவர் வந்து ஒரு தெய்வமா வழிகாட்டியா இருந்ததுனால குலதெய்வ வழிபாடுன்றது நம்மளுடைய சமூகத்துல வந்து பாரம்பரியமா வந்துட்டு இருக்க ஒண்ணுதான் குலதெய்வ வழிபாடு. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம போய் வழிபட்டுக்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறையும் போகலாம், அல்லது வருஷத்துக்கு பல முறை போகணும்னு உங்களுக்கு வந்து அந்த ஒரு பிராப்தம் இருந்தாலும் நீங்க செல்லலாம். ஆனா வந்து இப்படிதான் வந்து கண்டிப்பா உங்க எல்லா வேலையும் விட்டுட்டு அப்பப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அது தேவை கிடையாது. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் வசதிப்படுதோ அந்த வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்போ நீங்க குலதெய்வ வழிபாடு நீங்க பண்ணலாம். அது குடும்பத்தோட பண்ணா இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா நான் ஒரு எண்ணம் ஒரு திசையிலும் என்னுடைய குடும்பத்தை இருக்கிறவங்களும் மற்ற திசையில இல்லாம எல்லாருமே வந்து கோயிலுக்கு போகும்போது ஒருமித்த எண்ணத்தோட தான் இருப்பாங்க. அதனாலதான் வந்து கருவறை அப்படின்றது கூட வந்து ஒரு அமைதியான ஒரு இருட்டான ஒரு இடத்துல ஒரே ஒரு ஒளியை வச்சு நம்ம ஏற்றி நமக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அமைதியான நிலையில ஆனந்தமயமா பரவசமா இருந்து கடவுளை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த மாதிரி அமையிறாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போறது தனியா போறதை விட அந்த குடும்பமே வந்து சேர்ந்து போறது தான் சிறப்பு. பெரும்பாலும் குலதெய்வ கோயில் வழிபாடுல உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வந்து வருடத்துக்கு ஒரு முறை அங்கங்க அங்க குலதெய்வ வழிபாடை சிறப்பாக வந்து செய்யணும்.
சாமி, இப்போ சிவபெருமான வழிபடுறதால வந்து மாமிசம் சாப்பிடுவாங்க, சைவத்துல இருக்கணும்னு சொல்றாங்க, அதெல்லாம் உண்மைங்களா சார்?
ஆமா, சிவபெருமான வழிபடுறதுல வந்து சைவத்துல இருக்கலாம் அப்படின்னா சைவன்றதுக்கே வந்து இது வரைக்கும் வந்து எதுவுமே வந்து மூலமே கிடையாது. நம்ம ஆதி மனிதனா இருக்கும்போது நம்ம எல்லாமே வந்து அசைவ உணவெல்லாம் சாப்பிட்டுருந்தோம், என்ன அதுதான் இருந்தது, சைவன்றது கிடையாது. அதுக்கு பிறகு வந்ததுதான் வந்து நமக்கு வந்து செயற்கையா வந்து விவசாயம் வர்றது. அதனால நீங்க எந்த வழிபாட்டுல நீங்க வந்து இருந்தாலும் இந்த சைவம் அசைவன்றது உங்களை பொறுத்தது. அதனால அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாம் வந்து இறைவனுக்கு விரோதமானவங்களோ அல்லது வந்து சைவம் சாப்பிட்றவங்களோ இறைவனுக்கு வந்து நெருக்கமானவங்களோ கிடையாது. ஒரு உயிர் பலி இடுதல்ன்றது வந்து ஏற்புடையது அல்ல. நம்ம அந்த ஒரு கண்ணோட்டத்தெல்லாம் நம்ம பார்க்கணும். கண்ணப்ப நாயனார் கூட ஒரு கண்ணையே கொடுத்தாருன்னா அசைவமானதுதான் கண்ணப்ப நாயனார் செஞ்சது. அதனால சிவன் ஏத்துக்கலையா என்ன? சிவன் எல்லாரையும் ஏத்துப்பாரு. மனம் வந்து தூய்மையா இருக்கணும். அதுதான் வந்து மிக மிக வந்து ரொம்ப முக்கியம். மனம் அது செம்மையானால் மந்திரம் இருக்க தேவையில்லை, வாசியம் உயர்த்த வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு சிவவாக்கியரே சொல்லியிருக்காரு. அதனால நீங்க அசைவத்துல தான் இருக்கீங்க, அதுல இருந்து வெளியே வர முடியலன்னா உங்களுக்கு தோணும் போது அதுல இருந்து வெளியே வாங்க. அதனால நீங்க சிவனை வழிபட தேவையில்லைன்னா கிடையாது. நீங்க சைவத்துல இருக்கிற காலம் வரும்போது நீங்க சைவத்துல மாறிக்கோங்க. அதனால சைவம் அசைவம் அப்படின்றதெல்லாம் வந்து சமீப காலமா தான் வந்ததே தவிர ஆரம்ப கால ஆதி சிவன் வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே சிவனா தான் இருந்தாரு. இன்னைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது நிலைமை. அதனால சைவம் அசைவம்ன்றது வந்து நம்ம மன பாகுபாடு தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது.
சாமி, இந்த இறந்தவர்கள்லாம் வந்து கன்னி கேட்கறாங்களே அவங்களுக்கு மூன்றாம் மாதத்துக்கு போயிட்டு, அதெல்லாம் உண்மைங்களா சாமி?
கேட்கலாங்களா?
அது வந்து நம்ம வச்சிருக்க நம்பிக்கைகள் சார்ந்தது தான் அது. அதனால அது வந்து உண்மையா பொய்யா அப்படின்றல, உனக்கு வந்து நல்லதா தெரிஞ்சது, எனக்கு அங்கே போனால் சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க அதை செய்யலாம்.
சரிங்க.
அது செய்யக்கூடாது அப்படின்லாம் எதுவும் கிடையாது.
ம்.
உங்களுக்கு எல்லா இறை வழிபாடுமே வந்து நம்பிக்கை சார்ந்தது தானே தவிர இது அறிவியல் சார்ந்தது கிடையாது.
சரிங்க. சரிங்க.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால நம்பிக்கை சார்ந்து செய்கிற அத்தனை செயல்களுமே வந்து உங்களுக்கு வந்து நல்லது தான் கொடுக்குமே தவிர கெட்டது கொடுக்காது. ஆனால் நீங்க செய்யலாம்.
சரிங்க. ராமேஸ்வரம் சென்று புனித நீராடிட்டு வந்துட்டாக்கா 21 கிணத்துல குளிச்சுட்டு வந்தாக்கா பாவங்கள்லாம் போயிடும், முன்னோர்கள் சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடும்னு சொல்றாங்களே, அது உண்மைங்களா சார்?
ஆமா, எல்லா பாவத்துக்குமே ஒரு சாப விமோசனம் இருக்குது. அகலிகை கூட வந்து ராமன் வந்து அவரோட கால் பாதம் பட்டு சாப விமோசனம் இருக்கு. அதனால ஒவ்வொரு சாபத்துக்குமே வந்து பார்த்தாச்சுன்னா சாப விமோசனம் இருக்கு. அதனால நீங்க வந்து நம்ம இந்த மாதிரியான ஒரு தவறு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து வருத்தப்பட தேவையில்லை. எந்த ஒரு தவறு பண்ணாலும் எந்த ஒரு மனிதனும் பக்குவமே அடையவே முடியாது. நீங்க எவ்வளோ பெரிய ஞானிகள்னு எடுத்தாலும் மகான்களும் சரியா, தவறு பண்ணாதவர்கள்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்துல இருக்காங்கன்னா எல்லாருமே தவறு பண்றவங்க தான். அதனால வந்து நீங்க வந்து அந்த இடத்துக்கு போனா வந்து பாவம் போயிடுது, ஒரு புண்ணியம் கிடைக்குது, தீர்த்தத்தை சொன்னா சொல்றது வந்து அது ஒரு நம்பிக்கை சார்ந்தது. அது நீங்க போகலாம். ஒரு இடம் விட்டு நம்ம ஒரு இடம் போகும்போதே நம்ம மனதுல வந்து நிறைய மாறுதல்கள் கிடைக்கும். நம்ம ஏன் ஒவ்வொரு ஸ்தலம் வந்து 108 திவ்ய பிரதேசங்கள் போறோம், 63 நாயன்மார்களை வந்து நம்ம தரிசிக்கிறதுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் வந்து ஒரு நிலையில இருக்கிறது வந்து அலைப்பாயும் போது ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது நமக்கு ஏதோ ஒரு நிகழ்வுகள் வந்து நம்ம மனதுக்குள்ள வரும். அதனால நமக்கு வந்து பார்த்தாச்சுன்னா ஒரு புண்ணியங்கள்லாம் வந்து சேரும், பாவங்கள் கழியும். அப்படின்னும் போது நமக்கு எந்த விதமான பாவங்கள் நம்ம செஞ்சிருந்தோம், தவறுகள் செஞ்சிருந்தோன்றது அது கழியறதுன்றது வந்து நிதர்சனம் தானே தவிர அது வந்து மறுப்பதற்கு ஒன்றும் கிடையாது. நீங்க ராமேஸ்வரம் போகலாம். எந்தெந்த ஒரு நீர்நிலைகள்லாம் இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து வழிபடுறோமோ சிவனை, அந்த நீர்நிலைகள் எல்லாமே வந்து நன்மையை செய்யறது தான். எல்லா நீர்நிலைகளுமே வந்து சிவன் தான். ஐம்பூதங்கள்ல வந்து நீர்நிலைகளும் ஒண்ணுதான் உங்களுக்கு. அதனால வந்து அதை வழிபடுறது தவறு கிடையாது. அது கண்டிப்பா வழிபட்டு தான் ஆகணும். அந்த இடத்துல வழிபட்டா நமக்கு புண்ணியம் வரும், பாவங்கள்லாம் நீங்கன்றது வந்து முற்றிலும் உண்மைதான் இது. அதனால நீங்க வந்து செல்லலாம் ராமேஸ்வரம்.
சரிங்க சார். நம்ம திருப்பதிக்கு போயிட்டு வந்தா திருப்ப வரணும்னு சொல்றாங்க, போயிட்டு வரலாம், நல்லதா சார்?
ஆமா, திருப்பதிக்கு போய் வந்தா திருப்புவனம் சொல்றது வந்து பார்த்தாச்சுன்னா இது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு சுலவடை தான் இது. திருப்பதிக்கு செல்றது வந்து உனக்கு வந்து எல்லாமே ஒரு திருப்பம் வரும் அப்படின்றது ஒரு சுலவடை. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் திருப்பதின்றவர் வந்து எல்லாருமே வந்து நிறைய கொடுக்குற ஒரு குபேர ஒரு சுவாமி. எல்லாமே சிவனுடைய உருவத்துல வர ஒரு பல அவதாரங்களை தவிர இது வேற அது வேறனா கிடையாது. உங்களுக்கு எல்லாமே ஆதி, அப்படியே ஆதி படைத்தவன்றது வந்து எதுவுமே இல்லாத ஒன்றுதான் ஆதி. அதனால பெருமாள் ஒரு தனியானவர், சிவன் ஒன்று தனியார் இல்ல, எல்லாமே ஒண்ணுக்கு உள்ளதான் ஒண்ணு இருக்குது. உங்களுக்கு எப்படி வந்து வந்து நம்ம வந்து நம்ம உடம்பே வந்து பார்த்தாச்சுன்னா எல்லாம் ஒண்ணுக்கு உள்ள ஒண்ணுக்கு உள்ள சேர்ந்து இருக்கிறது தான் வந்து நம்மளுடைய உடல். மண்ணுக்குள்ள வந்தாலும் நம்ம வந்து எப்படி இருக்கோம், நம்ம எல்லாமுமாய் தான் இருக்கோம். அதனால தான் நம்ம கடைசியா போற இடமும் வந்து சாம்பலா ஆகுறோம்னு சொல்லும்போது ஒண்ணுமே கிடையாதுடா, மண்ணுக்கு போற உடம்புடான்னு சொல்லி நம்ம மண்ணை பார்த்துனே வந்து நடக்கிறோம். நான் மண்ணை பார்த்து தான் பெரும்பாலும் நடக்கிறது. அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒண்ணுதான். அதனால நம்ம பெருமாள் கோயில் போறோம் அப்படின்னா அதுல ஒன்றும் தவறு இல்லை. அதுல திருப்பம் வரும் அப்படின்னு நினைக்கிறதும் வந்து தவறும் கிடையாது. ஒவ்வொரு கோயிலா போயிட்டு போயிட்டு நமக்கு எந்த இடத்துல திருப்பம் வருதுன்னு சொல்லும்போது ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு வந்து ஒரு ஞானம் கிடைக்கும். அந்த இடத்துல கண்டிப்பா திருப்பம் வரும். அதனால அந்த சொலவடை வந்து அது உண்மைதான். அது
சாமி தோஷம் இருக்குன்னு சொல்றாங்களே, அது வந்து கழிக்கிறதுனால சரியாயிடுங்களா சாமி கழிச்சா?
மனிதன் வந்து பிறக்கும் போதே வந்து சந்தோஷத்தை தான் பிறகுறான். இடையில தான் நம்ம தோஷம்ன்ற கட்டுமான கற்பிதங்கள் வந்து நம்ம மேல போட்டுடுறாங்க. நீ இது பண்ணாதான் நல்லா இருப்ப, அது பண்ணாதான் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க நம்ம கற்பிதம் தான். நம்ம கற்பிதம் தான் நம்மளுடைய சந்தோஷத்தையே கெடுக்குது. அப்ப சந்தோஷத்தை கெடுக்கிறது அப்படின்றது வந்து மக்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, மக்கள்ன்றது சமூகம் தான். நான் தனி மனிதனை சொல்ல, இது வந்து அப்பா அம்மா எல்லாரையும் சார்ந்தது தான். இந்த தோஷத்தை எல்லாத்தையும் உள்ள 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 போட்டதுனால அந்த மனிதனுக்கு வந்து சந்தோஷன்றதே வந்து கிடையாது. அப்போ அவனா வந்து சந்தோஷமா இருக்கிறவங்களோட நம்ம வந்து கெடுத்து விட்டுறோம். அதனால தோஷம் கழியணும், நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம போறோம். அந்த தோஷம் கழியணுன்றது அவங்களுடைய எண்ணத்துல அது வந்து பரிபூரணமா அமைஞ்சிட்டதுனால அதை வந்து அவங்க வந்து அந்த மாதிரி செய்யறது வந்து அவங்களுடைய சாய்ஸுக்கே நான் விட்டுறேன். செய்யறது செய்யாது அவங்க இருப்போம். ஆனா இந்த தோஷம் கழிக்கிறேன்ற ஒரு விஷயத்துல வந்து நிறைய பேர் வந்து கோடி கணக்குல கூட வந்து பொருளை வந்து இழந்துடுறாங்க. இழந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் சிங்கப்பூர்ல இருந்து வருவாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, சாமி ஒருத்தர் தோஷம் கழிக்கிறேன்ற ஒரு இதுல வந்து எனக்கிட்ட வந்து 1 கோடி ரூபாய் வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணாரு. கடைசியில தான் தெரிஞ்சது அவர் வந்து ஒரு போலியான சாமியாருன்னு சொல்றாரு. அதுல தோஷம் கழிக்கிறேன்னு சொல்றவங்க எந்த ஒரு பொண்ணும் பொருளும் எதிர்பார்க்காத செஞ்சாங்கன்னா அதை கழிச்சுக்கோங்க. சும்மா கழியறதுன்றது வந்து கழிச்சுக்கலாம். அது வந்து இவ்வளவு இதைதான் பொருள் கொடுத்து கழிச்சுக்கணும்னா அந்த பொருள் கொடுத்து கழிச்சுக்கிறது நம்ம கழிக்கவே தேவையில்லை. நம்ம எல்லாம் கழிஞ்ச ஒரு சிவமா தான் நம்ம உருவம் எடுத்து இருக்கோம். அதனால வந்து அந்த மாதிரி நீங்க வந்து பார்த்துக்கணும் செயல்பட்டா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. இப்போ சிவன் கோயில் எதிர்க்க மதில் சுவர் இருக்கு சாமி. சிவன் கோயிலுக்கு வெளியவே எதிர்த்தாப்புலேயே ஒரு வீடு விலைக்கு வருதுன்னா அந்த மனை வந்து வாங்கலாமா சாமி?
ஆமா, கோவில்னு ஒண்ணு இருந்தா வந்து மதில் சுவர் இருக்கதானே செய்யும் உங்களுக்கு.
ம் சரிங்க சாமி.
அதனால சுவரே இருக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அது? அதனால சுவர் பக்கத்துல வீடு இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்னு, கோயில் பக்கத்துல இருக்கிறதே நமக்கு ஒரு பெரிய புண்ணியம் தான், பாக்கியம் தான்.
சரிங்க சார்.
அதனால சிவன் கோயில் பக்கத்துல மதில் சுவர் இருக்கு, அதை நம்ம வந்து அந்த இடத்த வாங்கிக்கலாமா அப்படின்னா வாங்கிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
சரிங்க சார். நன்றி சாமி.
ஓம் நமச்சிவாய்.